Welcome to kuttiesKathaigal.
Hi குட்டீஸ், kavithaathai குட்டீஸ் கதைகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அத்தை நிறைய கதைகள் சொல்றேன்ல, எல்லா கதையும் கேட்குறீங்களா? kavithaathai குட்டீஸ் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணியிருக்கீங்களா? மறக்காம கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் அத்தை கதை சொன்ன உடனே நீங்க கேட்க முடியும். இன்னைக்கு கதையா கவனம் தேவை. குட்டீஸ் கவனமா இருக்கணும். பார்க்கலாமா? கண்ணாமூச்சி விளையாட போறோம், திருடன் போலீஸ் விளையாட போறோம். குட்டீஸ் அங்க பாருங்களேன், நிறைய குழந்தைங்க எவ்வளவு சந்தோஷமா திருடன் போலீஸ் விளையாடுறாங்கன்னு. அங்க ஒரு குட்டி பையனை பாருங்களேன், நல்லா கொழு கொழுன்னு மல்கோவா மாம்பழம் மாதிரி இருக்கான். அந்த காருக்கு பின்னாடி ஒளிஞ்சு விளையாடுறான். ஒளிஞ்சுக்கிட்டு என்ன பண்றான்? ஐயோ, அவன் கையில எவ்வளவு பெரிய சிப்ஸ் பேக்கெட் பாருங்க, எடுத்து மொறுக் மொறுக்குன்னு சாப்பிட்டு இருக்கான். அவன் பேரா தருண், 7 வயசு ஆகுது. அவன் அப்பா பெரிய டாக்டர், நிறைய காசு. குட்டீஸ், யாரோ ஒருத்தன் வித்தியாசமா அந்த தருணையே பார்த்துட்டு இருக்கான் பாருங்களேன். கருப்பு தொப்பி போட்டிருக்கான், கருப்பு சட்டை போட்டிருக்கான், கழுத்தை சுத்தி செவப்பா ஒரு மப்ளர் போட்டுட்டு கண்ணாடிய போட்டுட்டு தருணையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆளு பார்த்தா ஒரு மோசமானவன் மாதிரி தெரியுதே, என்ன பண்றான்னு பார்க்கலாம் வாங்க. தருண் கிட்ட போய்கிட்டு இருக்கான். நம்ம தருண சுவாரஸ்யமா மொறுக் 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 சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏய் தம்பி வாப்பா. மாமா என்னையா மாமா கூப்பிட்டீங்க? உன்னதான்ப்பா கூப்பிட்டேன். டாக்டர் கிருஷ்ணாவோட பையன் நீ தானே? ஆமா மாமா. என்ன விஷயம் மாமா? ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் ஆஸ்பத்திரியில் புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கேன். நீ ஏதோ பொம்மை கேட்டியாமே, உங்கள் அப்பா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாருப்பா. மாமா அப்பா அப்படி சொல்ல மாட்டாரே, எப்பயாச்சும் வாங்க ஆஸ்பத்திரிக்கு வரணும்னா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாரு, அம்மா என்னை கூட்டிட்டு போவாங்க. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? இல்லப்பா, அம்மாக்கு ஏதோ வேலை இருக்கான், அதனால என்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. இங்க பாரு, இந்த உனக்கு பிடிச்ச கேக்கு கூட ஏதோ வாங்கி கொடுத்துருக்காருப்பா. ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச கேக்கு, எங்க அப்பா தான் வாங்கி கொடுத்துருக்கணும். கொடுங்க அங்கிள், கொடுங்க. கேக்கை வாங்கி மொஜுக்கு மொஜுக்குன்னு சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவர் பின்னாடி போறான் பாருங்க. ஐயோ, தருணோட கையை பிடிச்சிட்டு அந்த ஆளு வேக வேகமா போறான். அங்கிட்ட இங்கிட்ட பாக்குறான், யாராச்சும் பாக்குறாங்களான்னு. அவங்க பக்கத்துல ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. ஐயோ, தருணை கூட்டிட்டு அந்த ஆட்டோல ஏறிட்டான்.
ஆட்டோ பயங்கர வேகமா போய்கிட்டு இருக்கு. ஆட்டோ அந்த தெருவை விட்டு போயிடுச்சு. எங்கெங்கயோ வளைஞ்சு வளைஞ்சு போகுதே. தருண் மாமா, இந்த கேக்கு ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு வேண்டாம்ல? நானே தானே சாப்பிட போறேன். ஆமா, என்ன மாமா, எங்க அப்பா கூட ஆஸ்பத்திரிக்கு போனா வேற வழி வரும், இங்க வேற வழியா இருக்கு, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே. தம்பி, உங்க ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு பல வழி இருக்குப்பா, இன்னைக்கு இந்த வழியில போவோம். சரிங்க மாமா. தருண் பாவம் ஏமாந்து போய் போய்கிட்டு இருக்கான். அந்த ஆட்டோ ரொம்ப தூரம் போய் ஆள் அரவம் இல்லாத இடத்துல போய் நிக்குதே. ஒரு பழைய கட்டடம் மாதிரி இருக்கு, என்ன நடக்க போதோ? அந்த ஆளு தருணை ஆட்டோல இருந்து வேகமா தூக்கிட்டு கீழே இறங்குறான். மாமா மாமா, என்ன மாமா, எதுக்கு மாமா என்ன இப்படி தூக்குறீங்க? அப்பா கூட ஆஸ்பத்திரிக்கு போகணும் சொன்னீங்க மாமா. ஏய், சத்தம் போட்ட கழுத்துல கத்தி வச்சு ஒரே சீவு. அமைதியா வரணும், புரிஞ்சுதா? மாமா, என்ன மாமா மிரட்டுறீங்க? கத்தி எல்லாம் காட்டாதீங்க மாமா, நான் பயந்துக்குவேன் மாமா. அப்படின்னா அமைதியா என் கூட வா. அந்த ஆளு தருணை கொண்டு போய் அங்க இருக்க ஒரு அறையில அப்படியே உள்ள தள்ளிட்டான். தருண் பயந்து போய் கோழி குஞ்சு மாதிரி நடு நடுங்கிட்டு நிக்கிறான். அந்த ஆளு போனை எடுத்து, ஹலோ, டாக்டர் கிருஷ்ணாவா? டாக்டர் கிருஷ்ணா தான் பேசுறேன், நீங்க யாரு? இங்க பார், நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை, நான் சொல்ல போற விஷயம்தான் முக்கியம். உன் பையனை நான் கடத்தி வச்சிருக்கேன். ஏய், யார்டா நீ? என்ன சொல்ற? என் பையனை கடத்தி வச்சிருக்கியா? ஆமா, சத்தம் போட்டு ஊரை கூட்டுன, போலீஸ் கீலீஸ்னு போன, உன் பையன் கழுத்து ஒரே சீவு, புரிஞ்சுதா? ஏய், அப்படி எதுவும் பண்ணிடாதப்பா, எனக்கு இருக்கிறது ஒரே பையன்ப்பா, என்னப்பா வேணும்? எதுவும் பண்ணிடாதப்பா என் பிள்ளைய. நல்லா கேட்டுக்கோ, இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்குள்ள 5 லட்ச ரூபா பணம் எனக்கு வந்தாகணும். இல்ல உன் புள்ள உயிரோட கிடைக்க மாட்டான். 5 லட்சமா? என்னப்பா இப்படி கேட்குற? திடீர்னு 5 லட்சத்துக்கு நான் எங்க போவேன்ப்பா? என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாதப்பா. எங்க போவியா? உன் ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்களுக்கெல்லாம் இதயத்துல ஓட்ட, கிட்னியில கல்லுன்னு ஆப்ரேஷனா பண்ணி தள்ளுறியே, காசு இல்லையா உங்ககிட்ட? 5 லட்சத்தை எடுத்துட்டு சத்தம் போடாம நான் சொல்ற இடத்துக்கு வரணும். இங்க பார், இனிமேலு 5 மணி 4:50க்கு நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன். நான் சொல்ற இடத்துக்கு நீ நேரா வர, புரிஞ்சுதா? ஏற்பாடு பண்றேன்ப்பா, எப்படியாச்சும் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன், என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாதப்பா.
இந்த காட்சியை பார்த்த தருண் நடுங்கி போயிட்டான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு, ஆஹா இந்த ஆள் நம்மளை கடத்திட்டு வந்திருக்கான், நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்க பாக்குறான்னு. என்ன பண்றதுன்னே தெரியல. தருண் சின்ன பையன் இல்லையா, பயத்துல அங்கிள் அங்கிள் என்ன அங்கிள், மாமா மாமா என்னை கடத்திட்டீங்களா மாமா மாமா மாமா. சத்தம் போடாத. தருணோட வாயில துணியை வச்சு அடைச்சிட்டான். தருண திணறான். தருண் யோசிச்சான், ஏதாவது ஒரு யோசனை பண்ணி இந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிச்சே ஆகணும், இவன் மோசமான ஆளா இருப்பான் போல இருக்கே. தருண் என்ன பண்ணான்னு தெரியுமா? அப்படியே மயக்கம் போட்டவன் மாதிரி நடிச்சான். இந்த திருடன் பயந்துட்டான். ஏய் தம்பி எந்திரா, ஏய் எந்திரி, என்னாச்சு உனக்கு, என்னடாச்சு என்னடாச்சு? தருணோட வாயில இருக்க துணியை எடுத்துட்டு அவன் முகத்துல தண்ணியை தெளிச்சான். தருண், மாமா நான் எங்க இருக்கேன், எனக்கு என்னாச்சு? தருண் நடிச்சான். மாமா நான் பயந்தேன்னா மயக்கம் போட்டுருவேன் மாமா, அப்புறம் என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் ஊசி போட்டாதான் எனக்கு சரியாகும், என்ன பயமுறுத்தாம இருங்க மாமா, உங்களுக்கு பணம் தானே மாமா வேணும், எங்க அப்பா பணத்தை கொண்டு வந்துடுவார் மாமா, அவருக்கு நானா உசுறு மாமா. ஏய் புத்திசாலி பையன்டா, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், அந்த ஓரமாக போய் சத்தம் போடாமல் உக்காந்துக்கணும், புரிஞ்சுதா? நான் வாயில துணியெல்லாம் கட்டல, நான் ரொம்ப நல்ல திருடன்டா, இங்கே பாரு உன்னை கையெல்லாம் நான் கட்ட போறதில்ல, நீ போய் அந்த ஓரமாக உக்காரு. தருணை ஓரமாக போய் உக்காந்துட்டான். ஆனால் அவன் மூளை எப்படிடா தப்பிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவன்கிட்ட எந்த ஆயுதம் இருக்கு? அவன் கண்ணுல பட்டது அந்த திருடன் கிட்ட இருந்த ஒரு இந்த போனு மட்டும்தான். தருண் யோசிச்சான். யோசிச்சு என்ன பண்றான்னு பாக்குறீங்களா? மாமா மாமா. என்னடா மாமா மாமான்னுகிட்டு? ரொம்ப பசிக்குது மாமா, கொஞ்சம் பிரியாணி வாங்கிட்டு வரீங்களா? அடப்பாவி, முறுக்கு முறுக்குன்னு சிப்ஸ் தின்னுகிட்டு இருந்த அந்த கேக்கை ஒத்தாளா தின்னியடா, இன்னும் என்னடா பிரியாணி கேட்குற? ஆமா மாமா. டேய், ஆள் அறவும் இல்லாத இடத்துல பிரியாணிக்கு எங்கடா போறது, பேசாம உட்கார்றா. மாமா ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றீங்களா மாமா? மாமா கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்களா மாமா? ஏ என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? 7-8 நாளாக அந்த டீ கடையில் உட்காந்துட்டு கழனி தண்ணி மாதிரி அந்த டீயை குடிச்சுக்கிட்டு உன் வீட்டை வேவு பார்த்து இன்னைக்கு ஆட்டோலாம் ஏற்பாடு பண்ணி உன்னை கடத்திக்கிட்டு வந்திருக்கேன், என்கிட்ட பிரியாணி வாங்கித்தான்னு கேட்குறியா? ஏ பேசாம இருக்கியா? அந்த பானை எடுத்து உன் மண்டையிலேயே போடட்டா. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க மாமா, நான் பேசாம இருக்கேன் மாமா, பேசாம இருக்கேன் மாமா, சரிங்க மாமா, சரிங்க மாமா.
கொஞ்ச நேரம்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு, மாமா மாமா. என்னடா? மாமா பிரியாணி தான் வாங்க மாட்டேன்னு சொன்னீங்க, பீஸா வாங்கி தரீங்களா மாமா? அடே பீஸாவா? இந்தாடா இந்த பிஸ்கட் பாக்கெட் இருக்கு, தின்றா, தொல்லை பண்ணாதடா. தருண் முறுக் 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 முறுக்குன்னு எல்லா பிஸ்கட்டையும் சாப்பிட்டு தீத்துட்டான். தீத்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு, மாமா மாமா, இந்த நேரத்தில் எங்கள் அம்மா தினமும் எனக்கு ஜூஸ் கொடுப்பாங்க, நீங்கள் ஜூஸ் வாங்கிட்டு வரீங்களா மாமா? அடே ஜூஸா? இப்போ தானடா ஒரு பாக்கெட் பிஸ்கட்டை சாப்பிட்டேன். ஜூஸ் இல்லைன்னா பரவாயில்ல மாமா, ஆப்பிள் பழமாக கூட நான் சாப்பிடுவேன் மாமா, கடிச்சு கடிச்சு சாப்பிடுவேன் மாமா, வாங்கிட்டு வரீங்களா மாமா? அட பாவி, நீ எல்லாம் டாக்டருக்கு மகனா பிறந்திருக்க கூடாதுடா. எவனாச்சும் புரோட்டா மாஸ்டருக்கு மகனா பிறந்திருந்தீங்கன்னா அவன் சுட்டு போட்டுக்கிட்டே இருந்தா தின்னுக்கிட்டே உட்காந்துருப்படா, பேசாம இருடா. சரிங்க மாமா, திட்டாதீங்க மாமா. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தருண், மாமா மாமா. என்னடா உன் பிரச்சனை? மாமா சூ சூ மாமா. அது என்னடா சூ சூ? சூ சூ மாமா, ரொம்ப நேரமா அடக்கி வச்சிருக்கேன் மாமா, சூ சூ மாமா. அட பாவி, வாடா என் கூட. அந்த திருடன் அங்க இருந்து ஒரு மரத்தடிக்கு தருணை கூட்டிட்டு போனான். தருண் சூச்சு பண்ணிட்டு சுத்து முத்தியும் பார்த்து என்னெல்லாம் இருக்குன்னு நல்லா தெளிவா பார்த்துக்கிட்டான். திரும்பி வந்து கொஞ்ச நேரம் பேசாம உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம், மாமா பொழுதே போக மாட்டேங்குது மாமா. அதுக்கு என்னடா பண்ண சொல்ற? ஒரு 5 மணி வரைக்கும் பொறுத்துக்கடா, உங்க அப்பன் பணத்தை ஏற்பாடு பண்ணோன்னு உன்னை விட்டுறேன்டா. மாமா உங்க ஃபோன் தரீங்களா மாமா? ஏன் ஃபோனா? அடே ஃபோன் எடுத்து உங்க அப்பனுக்கு கால் பண்ணி எங்க இருக்கோன்னு சொல்ல போறியாடா? இல்ல மாமா, பொழுது போகல, உங்க மூஞ்சி வேற நல்லா இல்லை மாமா, எவ்வளோ நேரம் மாமா உங்க மூஞ்சியவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. kavithaathai kuttiesKathaigal பார்த்துட்டு ஃபோனை கொடுத்துட்றேன் மாமா. அடே உன் கதையே என்ன ஆகும்னு தெரியலடா, kavithaathai kuttiesKathaigal பார்க்குறியா? அட்ரா உட்கார்றா பேசாம. திருடன் கடுப்பாயிட்டான். சரிங்க மாமா, சரிங்க மாமா, கத்தாதீங்க மாமா, கத்துனா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு அப்பா சொல்லியிருக்காரு மாமா. மாமா என்னடா மாமா இப்போ என்னடா வயிற்று ரொம்ப கலக்குது மாமா. அடே எனக்கும் ரொம்ப கலக்குதா, உங்க அப்பா பணத்தை ஏற்பாடு பண்ணுவானா மாட்டானானே தெரியல, கொஞ்சம் அமைதியா உட்கார்றா. சரிங்க மாமா.
மாமா டீ டைம் வந்துச்சு மாமா. காஃபி இல்லைன்னா டீ இல்லைன்னா பூஸ்ட் எது நான் வேணாலும் நான் குடிப்பேன் மாமா. அடே என்னை பார்த்தா உனக்கு ரொம்ப கிண்டலா இருக்காடா. இங்க பாரு, அடுத்த தடவைலாம் 5-10 கம்மியாக கிடைச்சா கூட வாய் பேச முடியாத பிள்ளையா பார்த்து தாண்டா தூக்கிட்டு வர போறேன். பாவண்டா உங்க அம்மா, பிள்ளையாடா நீ, குட்டி பிசாசுடா, செத்த சும்மா இருக்கியாடா. சரிங்க மாமா, சரிங்க மாமா, திட்டாதீங்க மாமா. தருண் கொஞ்ச நேரம் கழிச்சு, மாமா மாமா, திருடன் நொந்து போயிட்டான். அடே இப்ப நான் இந்த மாடியிலேருந்து தலைகீழா குதிச்சிருவேன், அமைதியா இரு. மாமா திட்டாதீங்க மாமா, நீங்க உங்க ஃபோனை என்கிட்ட கொடுங்க, நான் அப்படியே கொஞ்ச நேரம் கேம் விளாண்டுட்டு தூங்கிடுவேன் மாமா, நல்ல பிள்ளையா இருப்பேன் மாமா. என்னடா திரும்பவும் ஃபோனை கேட்குற, உன் திட்டம் தாண்டா என்ன, ஃபோன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா? இல்லை மாமா, நான் ஃபோன் எல்லாம் பண்ண மாட்டேன் மாமா, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் ஃபோன் பேசினேன்னா நீங்கள் பிடுங்கிக்கங்க மாமா. திருடன் யோசிச்சான், இவன் இம்சை தாங்க முடியல, பேசாம இந்த ஃபோனையாச்சும் கொடுத்து தொலைஞ்சா கொஞ்ச நேரம் அந்த கேமை விளாண்டுட்டு தூங்கி தொலைஞ்சிட்டானா அவங்க அப்பா பணம் கொண்டு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம், தலையை உடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து கொடுத்தான். திருடன் பார்த்துக்கிட்டே இருந்தான். ஏ உங்க அப்பாவுக்கு ஃபோனை கீனை டயல் பண்ணுன. இல்லைங்க மாமா, இங்க பாருங்க நான் கேம் தானே விளையாடுறேன். தருணை கேம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு அவங்க அப்பாவுக்கு ஃபோனில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டான். என்ன தெரியுமா, அவன் திருடன் எந்த வழியா வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தான்? அவங்க தெருவுலேருந்து நேராக வந்தோடனே ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குல்ல, அந்த பக்கமாக இடது பக்கமாக திரும்பி கொஞ்சம் தூரம் வந்தா ஜவஹர்லால் நேரு உயர்நிலைப்பள்ளி இருந்துச்சா, அதை தாண்டி அப்படியே வந்தா ஒரு பெரிய துணிக்கடையை பார்த்தானா, அங்கேருந்து நேராக வந்தா அந்த பெரிய பாலத்து மேலே ஏறி இறங்குச்சா ஆட்டோ. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் அப்படியே நேராக வந்து வலது பக்கமாக திரும்பி ரொம்ப தூரம் வந்ததுக்கப்புறம் இந்த வீடு வந்துச்சா. அதுக்கப்புறம் சூச்சு போறப்ப பார்த்தானே அந்த வீட்டை சுற்றி என்ன அடையாளம் இருந்துச்சுன்னு எல்லாத்தையும் மெசேஜில் கட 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 கடன்னு டைப் பண்ணி டக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு மெசேஜை டெலீட் பண்ணிட்டான். திருடன் நினைச்சான் அவன் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்கான்னு, ஃபோன் பேசல. அவன் ஒரு முட்டாள் திருடன். இந்த காலத்து குட்டீஸ்லாம் எவ்வளோ சூட்டிப்பா இருக்கீங்கன்னு அவனுக்கு எங்க தெரியும்? கண்ணிமிக்கிற நேரத்துல எப்படி மெசேஜ்ல எல்லா தகவலையும் அவங்க அப்பா அனுப்பிச்சிட்டான். ஃபோனை திருடங்கிட்ட கொடுத்துட்டு, மாமா நான் விளாண்டுட்டேன், நான் பேசாம தூங்குறேன் மாமா, எனக்கு ரொம்ப தூக்கமா வருது மாமா, மாமா நீங்க ரொம்ப நல்ல மாமா, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குறவன் மாதிரி நடிச்சான். அடுத்த அரை மணி நேரத்துல டக்கு டக்குன்னு கதவு சத்தம், கதை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சு. திருடன் யாரா அது இங்க வர போறான்னு கதவு திறந்தா திபு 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 திபுன்னு போலீஸ்காரங்கெல்லாம் வர்றாங்க.
கூடவே தருணோட அப்பாவும் இருக்காரு. தருணோட அப்பா ஓடி வந்து தருணை தூக்கி கட்டி அணைச்சுக்கிட்டாரு. அந்த போலீஸ்காரர் சொன்னாரு, ஓ குட்டி பையா, நீ ரொம்ப சுட்டி, எவ்வளோ அருமையா நீ எந்த இடத்துல இருக்கேங்கிற சரியான வழியை உங்க அப்பாவுக்கு வந்து நீ மெசேஜில் அனுப்பிச்சிட்ட, எங்களுக்கு வேலை ரொம்ப எளிதா போயிருச்சுப்பா, இங்க பாரு எவ்வளோ சுலபமா வந்து இந்த திருடனை பிடிச்சிட்டோம், சாமர்த்தியமான பிள்ளைதான்ப்பா நீ அப்படின்னு சொன்னாரு. தருணோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். தருண் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு, அப்பா நீங்க சும்மாவா வந்தீங்க, சாக்லேட்லாம் எதுவும் வாங்கிட்டே வரலையா அப்படின்னு கேட்டான். குட்டீஸ், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க. புல்லையே ஆயுதமா பயன்படுத்துற மாதிரி உங்களை மாதிரி குட்டி பிள்ளைங்க போன் கிடைச்சா சும்மாவா இருப்பீங்க? எவ்வளோ சாமர்த்தியமான வேலை பண்ணா பாத்தீங்களா இந்த தருண். ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. இவ்வளோ புத்திசாலியா இருக்கிற ஒரு குட்டி எதுக்காக யாரோ ஒருத்தர் ஒரு கேக்கை கொடுத்து உங்க அப்பா கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே அவர் பின்னாடியே போகணும்? குட்டீஸ், நீங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அம்மா அப்பா, அத்தை மாமா, சித்தி சித்தப்பா, நம்ம உறவுக்காரவங்களை தவிர வேற யாரு எந்த பொருள் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. அப்பா கூப்பிடுறாங்க, அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொன்னா அவங்க பின்னாடி போயிடாதீங்க. சூச்சு போயிட்டு வந்துடுறேன்னு குடு குடுன்னு தப்பிச்சு வீட்டுக்கு ஓடி போயிருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. kavithaathai kuttiesKathaigal பிடிச்சிருந்தா குட்டீஸ் ஆட்டோலாம் வச்சு தருணை கடத்த அந்த திருடன் பட்ட கஷ்டத்தை விட உங்க மனசெல்லாம் கடத்த அத்தை ரொம்ப கஷ்டப்படுறேன் குட்டீஸ். அதனால வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க குட்டீஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நிறைய kathakelu குட்டீஸ். உங்க கற்பனை திறன் சிறகு விரிச்சு பறக்கும்பா. சொன்ன கேளுங்க.